நீங்கள் ஒரு தலைவன் என்பவன் எப்படி இருக்குன்னு சொன்னோம்னாக்கா எனது தலைவன் போல இருக்கணும். நான் வழிதாங்கி சொல்கிறேன்.
இப்போ சீமான் அவர்கள் என்ன மாற்றத்தை உருவாக்கி இருக்காரு?
அதுக்கு நான் அடுக்கடுக்காக சொல்ல முடியும். என்னால் ஒன்றுமே இல்லை, ஒரு நாள் போல சொல்ல முடியும். எல்லாமே நான் நூறு சொல்கிறேன்மா, ஐம்பது சொல்கிறேம்மா. எனது இல்லை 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 நான் சொல்கிறேன், ஓ நான் வருஷம் வந்துடுறேன்.
இல்ல நீங்க ஒரு நாலு சொல்லுங்க, இந்த மாற்றம் சீமான் அவர்கள் வந்ததுனால இருக்கு அப்படின்னு.
இல்லை ஃபர்ஸ்ட் தம்பி அம்பலப்படுத்தணும்ல, அவன் ஒரு பிக்காளிப்பை வந்து இங்கே அதிகாரத்தை பிடிச்சிருவான்.
சார், அதாவது குழந்தைகள் தான் சார் நாளையோட எதிர்காலம். அங்கிருந்து அங்க மாற்றத்தை வந்து உண்டு பண்ணியிருக்காங்க.
எங்களுக்கு பயமே அங்கதான், எங்களுக்கு பயமே அங்கதான். நான் என்ன சொல்றேன், டேய் தற்குறி, நான் சொல்றது டேய் தற்குறி, நீ வா, மக்களோடு நில்லு, மக்களோடு பேசு, மக்களோடு களமாடு.
அரசியல்னா என்னன்னே தெரியாத வயசுலயே அரசியல் பேச ஆரம்பிச்சிருக்காங்க குழந்தைகள். குழந்தைகளுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாத இருந்த குழந்தைகள் இன்னைக்கு அரசியல் பேசுனா அது விஜய் அவர்கள் அது மட்டும்தான்.
நான் கொலவெறி ஆயிருவேன். நான் கண்ணார பார்த்த ஒரு காட்சி இருக்கு அந்த காணொலியில. இன்னைக்கு முப்பத்தி ஏழு லட்சம் ஓட்டை வாங்கி எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதம் வாக்கை பெற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில். எல்லாமே சொல்றாங்க. நான் கூட ஒரு காணொலியை பார்த்தேன், காமெடியை சொல்றாரு. அவருக்கு என்னப்பா, யார் இந்த சவுக்கு? அவர் பெரிய பெரிய அப்பாட்டக்கிறவர், என்ன சொல்லின் வளரவர். அவனையெல்லாம் செருப்பாலே அடிக்கணும், கண்ணில் சிக்க மாட்டேங்கிறான். என்ன சவுக்கெல்லாம் உண்மையிலேயே செருப்பாலே அடிக்கணும். திரும்ப திரும்ப நான் வலியுறுத்துறேன், வருகின்ற இருபத்தாறுல எங்க ஆட்டம் திரும்பவும் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன். சிவனாட்டம் பார்த்துருப்பீங்க, ஆனால் சீமாட்டம் பார்த்துருக்க மாட்டீங்க. வேற மாதிரி ஆடுவோம்.
Arasiyal Nagarvu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி முருகேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்பா.
சார், செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, அதாவது தமிழ ம தமிழக மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புறாங்க. சோ அந்த மாற்றத்தை உருவாக்குறதுக்காகவும் திமுகவும் அழிக்கிறதுக்காகவும் விஜயால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, இதை பத்தி உங்களோட கருத்து?
இல்லை, அவர் சொன்னது பாதி உண்மை பாதி பொய்.
எது உண்மை எது பொய்?
தமிழ்நாட்டு மக்கள் மாற்றத்தை விரும்பி நிற்கிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதுதான் உண்மை. திமுகவே திராவிட கட்சிகளையும் ஆதரிக்கல அதுங்கிறது தெரியும். ஏன்னா நிறைய ஊடகம் நீங்கள் பார்க்குறீங்க, செய்திகளை பார்க்குறீங்க, நிறைய மக்கள் சந்திப்பு, மக்களை நம்ம சந்திக்கிறோம், அது தெரியும். அதில் மக்கா அப்போ ஐயா செங்கோட்டை வந்து அவர் சொன்னது வந்து அதில் பாதி உண்மை. தமிழ்நாட்டு மக்கள் வந்து இருபத்தாறில் வந்து இந்த மாற்றத்திற்கான ஒரு வழி தான் பார்த்துட்டு இருக்காங்க தவிர அந்த ஆளுகின்ற அரசையோ இல்லை அந்த ஆண்ட அரசையோ மக்கள் வந்து எதிர்பார்க்கல. அது உறுதியான ஒரு செய்தி.
அதுக்கப்புறம் ஐயா கிட்ட வரேன். அடுத்து என்ன சொல்றாங்க ஐயா என்ன சொல்றாங்கன்னா, அதை வந்து விஜய் தாங்கிறப்ப வந்து அப்போ இதை விட ஒரு கேவலமான ஒரு வார்த்தை தமிழில் சொல்ல முடியாது.
விஜயால மட்டும்தான் முடியும் அந்த மாற்றத்தையும் திமுக அழிக்கவும்.
இப்போ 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 முதல்ல ஐயா சொன்னாங்கல்ல, அது வா வாழ்த்துக்குரியது ஒரு விஷயம். தமிழ்நாட்டு மக்கள் உண்மையிலே மாற்றத்துக்காக காத்திருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவது ஐயா செங்கோட்டை சொன்ன விஷயம் தான் ரொம்ப கேவலத்தின் உச்சம்னு சொன்ன நினைக்கலாம். ஏன்னா தம்பி விஜய் தான் மாற்றம் கொடுப்பேன்னு சொன்னாக்கா அதை விட ஒரு கேவலமான தமிழில் வார்த்தையை நான் பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு மகமான ஒரு மகா மட்டமான ஒரு வார்த்தையை தான்.
இல்ல, விஜய் அவர்கள் மாற்றத்தை உண்டாக்கவே இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் எது எதெல்லாம் மாற்றம்னு பார்க்குறேன், இல்லை மாற்றம்ங்கிறது ஒன்று தானே. இப்போ சராசரிங்கிற ஒன்றுக்கு அதில் புதுசுங்கிறது மாற்றம்.
இல்ல, மாற்றத்துக்கு தகுதியானவர் விஜய் அவர்கள் இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்போ விஜய் அவர்கள் எந்த ஒரு மாற்றத்தையும் இன்னும் பண்ணலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு சிரிப்பு தான் வருது, சிரிச்சுட்டே பேசலாமான்னு கூட தோணுது எனக்கு. ஏன்னா இல்லை, அவர் ஏதோ பெரிய பெரிய மாற்றத்தை மக்களுக்கு கொடுத்து நிமித்தி எல்லாத்தையும் புரட்சி வழியில் அப்படியே வழி நடத்தி இப்போ வந்து நான் மாற்றத்தை உருவாக்கிட்டேன்னு சொல்லிட்டேங்கிற மாதிரியும் நான் அதை ஒத்துக்காத மாதிரியும் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க.
மாற்றத்தை உருவாக்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தங்க எப்போ
உருவாக்கிட்டு தானே சார் இருக்காரு.
எப்போ எங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுலையா முப்பத்தஞ்சுலையா?
இப்போ விஜய் அவர்கள் அதற்கான வழிவகையை செஞ்சிட்டு இருக்காரு.
தங்கச்சி நீங்க நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். ஏதாவது தமிழில் பேசுங்க. இங்க நிறைய பேர் இப்படி தான் பேசிட்டு திருறாங்க, அது வேற, அப்படிலாம் ரொம்ப தவறு. நீங்க ஒரு தலைவன் என்பவன் எப்படி இருக்கணும்னு சொன்னோம்னாக்கா எனது தலைவன் போல இருக்கணும். நான் வழிதாங்கி சொல்றேன்,
இப்போ சீமான் அவர்கள் என்ன மாற்றத்தை உருவாக்கி இருக்காரு?
அதுக்கு நான் அடுக்கடுக்காக சொல்ல முடியும். என்னால் ஒன்றுமே இல்லை, ஒரு நாள் போல சொல்ல முடியும். எல்லாமே நான் நூறு சொல்கிறேன்மா, ஐம்பது சொல்கிறேம்மா. எனது இல்லை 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 நான் சொல்கிறேன், ஓ நான் வருஷம் வந்துடுறேன்.
இல்ல, நீங்க ஒரு நாலு சொல்லுங்க, இந்த மாற்றம் சீமான் அவர்கள் வந்ததுனால இருக்கு அப்படின்னு.
இல்லை ஃபர்ஸ்ட் தம்பி அம்பலப்படுத்தணும்ல, அதுக்கப்புறம் நீங்கள் சீமான்ட்ட வாங்க. நான் சீமானை பற்றி பேசணும்னா இது வந்து களஞ்சியம், இது இது லைப்ரரி புக்கு, இது என்ன அது நாலில் தங்கச்சி நாற்பது சொல்கிறேன்.
அதுதான் சார், அதுல ஒரு நாலு டக்குன்னு.
நான் கொஞ்சம் நிற்க காத்திருக்கணும். நீ உங்க இல்லைன்னா முதல் நான் நான் வந்து மறந்துடுவேன். இப்போ தம்பிட்டு நான் பார்த்த ஒரு மாற்றம், இந்த திரையில வந்து டிக்கெட்டு கொடுத்து பார்க்க வேண்டாம், அது கூடுதலாக ரெண்டாயிரம் கொடுத்தா கூட பார்க்கலாங்கிறது வந்து ஒரு மாற்றம். ரெண்டாவது, திட்டமிட்டபடி தம்பி வரமாட்டார், ரெண்டாவது மாற்றம். மூன்றாவது மாற்றம் வந்து தன் தன் கண் முன்னே வந்து நாற்பத்தி ஒரு பேருக்கு போனால் கூட அங்கே நிற்க மாட்டேன், நான் ஓட்டம் முடிச்சிருவேங்கிறது நான் பார்த்த ஒரு மாற்றம். அதுக்கப்புறமா வந்து நான் பார்த்த மாற்றங்கள் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம், இருக்க தான் சொல்ல போகிறேன். நான் என்ன இல்லாத நான் ஒன்று அவர் எனக்கு அவருக்கும் வாக்கிய சண்டை வரப்போ சண்டை கிடையாது. என்ன அவுட் அதை அதிகபட்சம் நான் பார்த்த மாற்றம் வந்து சரி, என் கண் முன்னே இருந்த அந்த அவங்களுக்காக நான் வந்து ஒரு குரல் கொடுத்து கதறி அழணும், இல்லை மருத்துவமனைக்கு போய்க்கணும், இல்லை பேசிக்கணும், அப்போ எதுவுமே பேசாமல் தலைவரமான தலை தலைமறைவானது ஒரு மாற்றம். என்ன அப்புறம் ஒரு நாற்பது நாட்கு தாண்டி அதுக்கப்புறம் வந்து சரி எல்லாமே கொஞ்சம் அமைதி ஆயிடுச்சு, எல்லாமே இறந்துட்டாங்க, நான் வந்து அவங்கள போய் சந்திக்கிறேன்னு போகாமல் அந்த பாதிக்கப்பட்டவங்களையே வர வச்சு பார்த்தது ஒரு மாற்றம். உங்களுக்கு விளங்குதா? என்ன அதுக்கப்புறம் இப்போ நான் நான் வெள்ளிக்கிழமை தான் வருவேன், இல்லை சனிக்கிழமை தான் வருவேன், நான் தினைக்கும் பிரச்சாரத்துக்கு வர மாட்டேங்கிறது ஒரு மாற்றம். என்ன ஆ அது போல வந்து
இல்ல, இந்த மாற்றங்கள் எல்லாமே விஜய் அவர்கள் எங்க வந்து ஆஹ் அதாவது ஆட்சியை பிடிச்சு போறாரோ அப்படின்ற ஒரு பயத்துலதான் இருக்கே தவிர்த்து, நீங்க ஒரு விஷயம் நல்லா பாத்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் வரும்பொழுது குழந்தைகள் அரசியல் பேசுனாங்களா, இல்லைன்னா விஜய் அவர்கள் வரும்பொழுது குழந்தைகள் அரசியல் பேசுறாங்களா?
ஏம்மா இது இல்ல இல்ல இரு இரு இருப்பா, இது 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 உனக்கே கொஞ்சம் ஓர தெரியலையா? அவன் ஒரு பிக்காளிப்பை வந்து இங்க அதிகாரத்தை பிடிச்சிருவான்.
சரி, அதாவது குழந்தைகள் தான் சார் நாளையோட எதிர்காலம். அங்கிருந்து அங்க மாற்றத்தை வந்து உண்டு பண்ணிருக்காங்க.
எங்களுக்கு பயமே அங்கதான், எங்களுக்கு பயமே அங்கதான். நான் என்ன சொல்றேன், டேய் தற்குறி, நான் சொல்றது டேய் தற்குறி, நீ வா, மக்களோடு நில்லு, மக்களோடு பேசு, மக்களோடு களமாடு, நீ வாக்கு சேகரி, வாக்கு வாங்கி நீ எம்எல்ஏவா எம்பியாவா என் முதலமைச்சரோட வா, அதுல மகிழ்ச்சி, அதுல மாட்டு கருத்து இல்லை.
அரசியல்னா என்னன்னே தெரியாத வயசுலயே அரசியல் பேச ஆரம்பிச்சிருக்காங்க குழந்தைகள். சார், நீங்க குழந்தைகளுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாத இருந்த குழந்தைகள் இன்னைக்கு அரசியல் பேசுனா அது விஜய் அவர்கள் மட்டும்தான்.
நான் கொலவெறி ஆயிருவேன். நான் கண்ணார பார்த்த ஒரு காட்சி இருக்கு அந்த காணொலியில, உண்மையிலேயே எனக்கு கண்ணீர் வந்துச்சு. என்ன சும்மா போற போக்குல வந்து அவர் விஜய் வந்து அப்படியே குழந்தைகளுக்கு அப்படியே மாற்றி மயிரை புடுங்கி கத்தை கட்டி அப்படியே ரோடு ஏற்றுவாங்கன்னு விடாங்க. நான் வேற அசிங்கம் பேசி விட்டுருவேன்.
ஆனா நீங்க ஒத்துக்க முடியலனாலும் குழந்தைகள் இப்ப பேசுறாங்களா அரசியலை பத்தி?
என் கண் முன்னே என் கண் முன்னே ஒரு காது கேட்காத ஒரு தாய், ஒரு வாய் பேச முடியாத ஒரு தாய், அவருடைய நாத்தார் அந்த குழந்தைய வச்சிருக்காங்க. என்ன ஒரு தற்குறி நாய் மரத்து மேல ஏறி அந்த கிளை இடிந்து விழுந்து அந்த கிளை குழந்தையின் வயிற்றிலே குத்தி குடல் சரிந்து அந்த குழந்தை இறந்தது. அந்த காட்சியை பார்த்து கண்ணீர் விடலைன்னா நீ மனுஷன் கிடையாது. அதற்கு யார் காரணம்?
இல்ல, இதற்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன காரணம்?
டேய் அரசியல் படுத்துறா பிக்காளிப்பல, அரசியல் படுத்துறா. நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது மக்கள். நீ நினைச்சிட்டு இருக்க ஏதோ ஒண்ணு வந்தா நேரா அப்படியே சிஎம் தானா?
இல்ல, நீங்க எப்படின்னா மக்கள் எல்லாரும் முட்டாளா இருக்கிற மாதிரியும் அது சீமான் அவர்கள் வந்து அதை தெளிய வைக்கிற மாதிரியும் பேசுறீங்க. மக்கள் இங்க எல்லாருமே அறிவாளிகளா மட்டும்தான் இருக்காங்க.
இங்க பாருங்க,
யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஆனா மக்களை வந்து எப்பவுமே முட்டாள் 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 அப்படின்னு நீங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்கீங்க.
ஒருபோதும் மக்களை நாம் தமிழர் கட்சி முட்டாள் ஆக்காது. ஏனென்றால் இப்ப கூட பாருங்க, நாங்க அஞ்சு சீட்டுக்கும் நாலு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும் முட்டி போடாம எனது தமிழக மக்களோடு தான் எங்களோட கூட்டணி.
அப்ப ஏன் வந்து மக்கள் முட்டாளா இருக்காங்க நாங்க திருத்துறோம் அப்படின்னு ஏன் சொல்றீங்க?
அப்ப நாங்க எப்படி மக்களை மக்களை நாங்கள் ஒருபோதும் அந்த வார்த்தை நான் பயன்படுத்த மாட்டேன். நீங்க ரிவைண்ட் பண்ணி கூட பாருங்க. ஒருபோதும் நான் மக்களிடம் செல்லும், மக்களை அரசியல் படுத்து, இளைஞர்களுக்கு எழுச்சி விட்டு என்ன நாங்க படுத்திட்டோம், நாங்க தெளிவா இருக்கோம்.
அந்த அரசியல் எப்போ படுத்த போறீங்க சார்? ஒரு உங்களுக்கு அதாவது உங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற மக்களை மட்டும் நீங்க அரசியல் படுத்தக்கூடாது. பொதுமக்கள் அனைவரும் அரசியல் படுத்துறதா ஒரு தலைவருடைய வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்க வந்து உங்களுக்கு ஆதரவு தரவங்களா நாங்க அரசியல் படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. பொதுமக்களுக்கு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணீங்களா?
இப்ப நான் வந்து மாற்றம் சொன்னதான் உங்களுக்கு புரியும். இப்ப எல்லாம் என்ன பேசிட்டு இருக்கான், இளைஞரணி மாநாடு, திமுக மாநாடு, சாராயத்தை ஒழிக்க ஒரு மாநாடு, எங்கள் அண்ணன் திருமா மாநாடு, இப்படி தான் வந்திருக்கோம். நாம் தமிழர் மாநாடு என்ன? மரங்களின் மாநாடு, மாற்றம். தண்ணீர் மாநாடு, மாற்றம். சுற்றுச்சூழல் மாநாடு, மாற்றம். இயற்கை வேளாண்மை மாநாடு, மாற்றம். இப்ப எல்லாம் என்ன பண்ணுவான்?
இந்த மாநாடெல்லாம் நடந்ததாவே முதல்ல மக்களுக்கு வந்து தெரிய வரல.
அந்த ஓட்டை இருப்பா இல்ல, அது மக்களிடம் போய் சேர்ந்துருச்சு. மக்கள் தெளிவா இருக்காங்க, மக்கள் பார்த்துட்டாங்க. நீங்க ஒவ்வொரு கூட்டத்துக்கும் மக்கள் கூட்டத்தை பார்க்கணும். ஏன்னா அப்ப நீ எங்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஊடக வெளிச்சம் கிடையாது. இப்ப எல்லாம் திமுக பாருங்க, எத்தனை டீ வச்சிருக்கேன், அண்ணா திமுக எத்தனை டீ வச்சிருக்கேன், எல்லாமே வலிமையா இருக்கிறான். அப்ப இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்கள் மைந்தர்கள் நாங்கள் ஒரு கட்சியை கட்டி எங்க அண்ணன் எழுப்பும் போது அதுல பலம் இல்லாம இருக்கு. அதுல அச்சுறுத்து அதை அச்சுறுத்துவாங்க, மிரட்டுவாங்க, வழக்கு போடுவாங்க. அப்படிதான் இந்த மக்களை திரும்பவும் சொல்றேன், திரும்பவும் பதிவு பண்றேன். ஓட்டுக்கு ஒரு ரூபா கொடுக்காம, அண்டா கொடுக்காத, குண்டா கொடுக்காம, அரிசி கொடுக்காத, எதுவுமே கொடுக்காம இன்னைக்கு முப்பத்தி ஏழு லட்சம் ஓட்டை வாங்கி எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதம் வாக்கை பெற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில். இது நீங்க புரிஞ்சுக்கணும். எதுவுமே கொடுக்கலன்னா எவன் ஓட்டு போடுவான்?
அதாவது ஏடிஎம்கே டிஎம்கே உடைய எதிர்ப்பு வாக்குகளை தான் வாங்கியிருக்கிறீங்க தவிர்த்து
எதிர்ப்பு கிடையாது, அவனே அரசியல் படுத்திருக்கான். என்ன நான் பண்ண யாரு
சார் எதிர் அதாவது ரெண்டு கட்சி உங்களுக்கே தெரியும், பல வருஷமா வந்து இரண்டு கட்சிகள் தான் வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. சோ அவங்களுடைய எதிர்ப்பு வாக்குகள் வந்து நோட்டாக்கு போறதுக்கு பதிலா நாம் தமிழருக்கு வந்துகிட்டு இருக்கு, அவ்வளவுதானே தவிர்த்து நீங்க வந்து ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி உங்களுக்கு அந்த ஆதரவு இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
இல்லப்பா, நீ குறைச்சி மதிப்பிடுற, நீ வந்து குறைச்சி மதிப்பிடுற, அது அப்படி இல்லை. என்ன, ஒரு எளிய மகன் தொடங்கும் போது எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். ஒரு எளிய மகன் தொடங்கும் போது எதிர்ப்பு வரத்தான் செய்யும். நாங்கள் எங்கேயாவது சமரசம் செஞ்சிருக்கோமா? இப்போ நீங்கள் சொல்றீங்க, இப்போ அண்ணா திமுக மாற்று திமுகவுக்கு அவங்க எதிர்ப்பு வாக்கலாம் வந்துச்சு சொன்னாங்க, அப்படிலாம் கிடையாது. என்ன, தொடர்ச்சி அந்த மண்ணை ஆடுறது யாரு? அண்ணா திமுக திமுக தானே. இப்போ வேற யாரும் ஆண்டுருக்காங்களா? அதுக்குமே முட்டு கொடுப்பாங்க. இப்போ இங்கே இருக்கா பார்த்தீங்களா, இங்கே உள்ள அல்ற சொல்ற கட்சி, லெட்டர் பேட் கட்சியெல்லாம் என்ன பண்ணுவான்னா, அவன் முட்டு கொடுப்பான், மூணு சீட்டு ரெண்டு சீட்டு முட்டு கொடுப்பான். ஆனால் அதிகாரத்தை பெறுவது அண்ணா திமுகவாக இருக்கும், இல்லை திமுகவாக இருக்கும். இவன் ரெண்டு பேர் தான். என்ன அது அதை மாற்றம் சொன்னது யாரு? அது மாற்றம் என்ன பண்ணோம்? சமரசம் செய்யக்கூடாது.
ஆனா உங்களை தான் மக்கள் ஏத்துக்கலையே.
இருங்க, இது மக்கள் ஏற்றுக்காமலா முப்பத்தி ஏழு லட்சம் ஓட்டு போட்டாங்க. அந்த மு அந்த முப்பத்தி ஏழு லட்சம் ஓட்டுல எல்லாம் எல்லாம் பங்களாதேஷ் மக்களா?
ஆனா அதிகாரத்துல உட்கார வைக்கலையே.
இப்போ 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 நான் உனக்கே பதில் சொல்றேன். இப்போ இந்த முப்பத்தி ஏழு லட்சம் ஓட்டு போட்ட மக்களா வந்து ஃபாரின் மக்களா, ரஷ்ய மக்களா?
அதான் எதிர்ப்பு வாக்குகள், எதிர்ப்பு எதிர்ப்பு ஓட்டுகள் மட்டும்தான் சார் அது.
இல்ல இல்ல ரஷ்ய மக்களா? இல்ல தங்கச்சி, உங்களுக்கு உங்களுக்கு புரிதல் தவறா இருக்கு.
என்ன இங்கெல்லாம் வந்து அவனே ஓட்டு பாருங்களேன், இந்த ஐயா நம்ம ஸ்டாலின் பாருங்க ஐயாயிரம் போட்டார்ல, எப்படியா ஓட்டு போட்டு விட்டுறான்ட்டு. என்ன அது போலதான். அப்ப இது வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் என்பது மக்கள் புரட்சி. இது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எளிய மக்களின் அரசியல் மாற்று புரட்சின்னு சொல்றோம். ஏன்னா அதன் வாயில நாங்க நாங்க சரியா வரோம். இப்ப அதே வந்து நாங்களும் சமரசம் செஞ்சிருந்தா என்ன, இப்ப நாங்களும் பெருசா எங்களுக்கும் பத்து நீங்க இப்படி இந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டீங்க, எங்களுக்கு அஞ்சு எம்எல்ஏ இருந்திருப்பான் உள்ள இப்படி கேட்டீங்களா? இல்ல மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவே இல்லையே. யார் ஏத்துக்கல? மக்கள் ஏற்றுக்கொள்ளாமலா இவ்வளவு வாக்கு எங்களுக்கு? ஏங்க ஒரு அங்கீகாரம் பெற்ற இந்திய இந்திய வரலாற்றிலே இந்திய வரலாற்றிலேயே முதன் முதலாக எவன் கூட சமரசம் செய்யாம ஒரு அரசியல் கட்சி மக்களிடம் சென்று வாக்கை பறித்து அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாறினது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டுல.
சார் வாக்கு வாங்குறது பெரிய விஷயம் இல்ல சார். ஆனா சட்டமன்றத்துல நீங்க காலடி வைக்கணும் இல்லையா சார்? இல்ல, இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேவும் தனித்து நின்னு ஜெயிச்சிருக்காங்கன்ற வரலாறு இருக்கே
வெற்றி பெற்றிருப்பாங்கம்மா. என்ன தனிச்சுன்னு வெற்றி பெற்றிருப்பாங்க, அதுல மாட்டு கருத்து இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சியை போல அண்டா கொடுக்காம குண்டா கொடுக்காம வெற்றி பெற்றாங்களா?
சார். அது வரலாற்றுலதான் சார் இருக்கு. அந்த காலகட்டத்துல இலவசம் அப்படின்றது பெருசா தரலையே
நீ இங்க பாருங்க, நீங்க வந்து அண்ணா திமுக தனிச்சு நின்னா அம்மா அம்மையார் ஜெயலலிதா வேண்டாம் எனக்கு தெரியும் எனக்கு. ஆனா அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு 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 பில்லர் இருக்கு, எம்ஜிஆர் ஒரு பில்லர் இருக்கு, அண்ணா திமுக ஒரு ஒரு பில்லர் இருக்கு, அடிச்சு வச்ச காசு இருக்கு. எங்களுக்கு என்ன இருக்கு? எங்களுக்கு என்ன இருக்கு? மிகப்பெரிய சீமானுடைய கொள்கை இருக்கு, தத்துவம் இருக்கு, சித்தாந்தம் இருக்கு. வேற எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதை வச்சு மட்டும்தான் எங்கள் மக்கள் சந்திக்கிறோம். இப்பவும் கூட சொல்றேன் பாருங்க, இந்த இருபத்தாறு நாங்கள் வந்து தனிச்சு தான் போட்டி அண்ணன் அறிவிச்சிருக்காங்க. இந்த இருபது பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு என்ன மாற்றத்தை விரும்ப மக்களின் மாநாடு மிகச் சிறப்பாக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அது நடந்து முடிஞ்சாலே என்ன மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாங்கள் உருவாக்குவோம் கண்டிப்பா. ஏன்னா மக்களுக்கு புரியணும்ல, நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இப்போ ஊடகம் வாயிலா சொல்லிட்டு நம்ம நம்ம செய்தி வந்து கடத்துறோம். அதை எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு தெரியாது. ஒரு ஐயாயிரம் பேர் இல்லை ஐம்பதாயிரம் பேர் பார்க்கலாம், அதிகபட்சம் ஒரு லட்சம் பேர் பார்ப்பாங்க. ஆனா எல்லா மக்களுக்கும் இந்த இந்த கருத்து போய் சேரணும்னா அதுதான் எல்லா மக்களையும் ஒன்று சேர்க்கிறோம். தமிழ்நாட்டுல நீ என்ன கட்சியா கூட வந்துட்டு போ, நீ பிஜேபி யாரு திமுக வாரு என்ன கர்மமா இருந்துட்டு போ, ஆனா வந்து பார் ஒரு மாநாடு என்பது எப்படி நடத்த வேண்டும். எவ்வளவு பேர் திரடுறாங்க அதுல, என்ன இல்லை இடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு செத்து போயிட்டாங்க, ஒன்றும் கிடையாது. திட்டம், அதான் சொல்றேன், ஒரு அரசியல் என்பது என்ன ஃபர்ஸ்ட் திட்டமிடணும். அது திட்டமிடாத காரணத்தால் தான் தம்பி விஜய் கூட்டத்தில் நாற்பத்தி பேர் மரணம், இவ்வளவு வலி, இவ்வளவு வேதனை, துள்ள துருக்கி செத்தாங்க. அப்ப இது போல நடக்காம இருக்கணும்னு சொன்னா முன்மாதிரியா எடுத்துக்காட்டா ஒரு மாநாடு தான் மாற்றத்தை விரும்ப மக்களின் மாநாடு. திருச்சியில முடிஞ்சா எல்லாரும் வந்து பாருங்க. என்ன இது எது போலவும் இருக்காது, இது புது மாதிரி இருக்கும். என்ன இதை புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு இல்லை மக்கள் ஏற்றுக்கல ஏற்றுக்கல ஏற்றுக்கொள்ளாமலா நாங்கள் நிக்கிறோம் சொல்லுங்க பார்ப்போம். என்ன எங்களுக்கு இந்த இந்த ஒத்த சீட்டை முத்தையா மாதிரி நாலு சீட்டு நான் வந்து ஆள் தன் தங்கச்சி நாங்க எல்லாருமே கேட்குற கேள்வி ஒரே கேள்வி என்ன கேட்குறாங்க, நீங்க ஏன் கூட்டணி போக மாட்டேங்கிறீங்க? அதான் கூப்பிடுறாங்களே.
நாங்க ஓட்டுக்கான ஆள் இல்லை, இந்த நாட்டுக்கான ஆளு. எங்களுக்கு நாலு சீட்டு.
ஓட்டை பிரிக்கிறதுக்கு, அதாவது ஓட்டை பிரிக்கிறதுக்கான ஆளு அப்படின்னு சொல்றாங்க
ஆமா ஆமா ஆமா, இந்த இந்த ஊரகத்துல வேலை பார்க்குற பிள்ளை எல்லாமே நேராக சொல்லிக்கிட்டு என்ன அப்படி எங்க கேப் கிடைக்கும், எவ்வளவு கேப் அப்ப அடிச்சு விடுறது. அப்படி இல்லை.
சார். கூட்டணிக்கு போகல அப்படின்னாலே இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? ஓட்டை பிரிக்கிறாங்க அவ்வளவுதான்.
எல்லா எல்லா பயிலும் இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சியில வந்து முக்கிய கட்சிக்காரன் பூரா அண்ணன் சீமானை வந்து மண்டிட்டு கேட்காம இல்லை. எங்க நோக்கம் அது இல்லை, நாங்க வேற. என்ன நீ உங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இருபத்தாறு தேர்தல் முடியட்டும், அப்ப நாங்க யாருன்னு உறுதியா நிரூபிப்போம், ப்ரூஃப் பண்ணுவோம். அதுல மாட்டு கருத்து இல்லை. உங்களுக்கு என்ன, எங்கள் புலிகள் உள்ள போது உறுதி, சட்டமன்றத்துக்குள்ள நாம் தமிழர் கட்சியுடைய புலிகள் வந்து உள்ள போது உறுதி. என்ன
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க போயிருவீங்கன்னு சொல்றீங்களா?
இருபத்தி ஆறுல எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள போயிட்டு உருமோது உறுதின்னு சொல்றேன். என்ன நாங்கள் அதிகாரத்தை பிடிப்போம். ஏன்னா எங்க மண்ணுமா, நாங்க என்ன இப்ப பாகிஸ்தானுக்காக நான் போராடுறேன், இது எங்க மண்ணு, தமிழ்நாடு, தமிழர் பூமி இது, எங்க எங்களுடைய பூமி இது. என்ன அப்ப இங்க நிறைய வந்து பிரையோடி கிடக்கு, லஞ்சம் ஊழல் பிரையோடி கொள்ளை அடிச்சு எல்லா பேரும் வச்சு வச்சுட்டு செலவு பண்ணிட்டு இருக்கான். இப்ப பாருங்க, இப்ப இன்னும் ரெண்டு மாசம் எலெக்ஷன் இருக்கு, இன்னைக்கு ஐயாயிரம் முதலமைச்சர் போறாருன்னா என்ன அர்த்தம்? எப்படியாவது வென்றணும்னு நினைக்கிறாரு. அப்ப இதெல்லாம் நான் மீண்டு தான் வரணும். அப்ப எங்களுக்கு எங்க என்ன இருக்கு வலிமை, என்ன இருக்கு? இந்த வார்த்தை ஒன்றுதான் இருக்கு எங்களுக்கு, சொல்லுதான் இருக்கு. அப்ப உன்னை நான் சாதியா இல்லாம மதமா இல்லாம உன்னை தமிழனா மாத்தணும். என்ன இருப்ப சாதியா கடந்த மதமா கடந்த, இப்ப நீ அவன் இல்ல, நீ தமிழன்டா, மான தமிழன். என்ன இது உன் நாடு, இது உன் மண். ஆனா எங்க இருந்து வந்த வடுகள்லாம் ஆண்டுகிட்டு இருக்கான், அவங்ககிட்ட போயிட்டு வெக்கம் இல்லாம மூணு சீட்டு முட்டி போறான்டா வாழலாம் அப்படின்னு புரிய வச்சு தெளிய வச்சு வச்சிருக்கோம். ஆகவே தான் சொல்றோம், திரும்ப திரும்ப சொல்றோம், எல்லாமே சொல்றாங்க. நான் கூட ஒரு காமெடியை பார்த்தேன், காமெடியை சொல்றாரு. அவருக்கு என்னப்பா, யார் இந்த சவுக்கு, அவர் பெரிய பெரிய அப்பா டக்கிறவரு, என்ன சொல்லின் வளரவர், அவனையெல்லாம் செருப்பாலே அடிக்கணும், கண்ணில் சிக்க மாட்டேங்கிறான். என்ன சவுக்கெல்லாம் உண்மையிலேயே செருப்பாலே அடிக்கணும், அதான் சரியா இருக்கும். அவன் கண்ணில் சிக்க மாட்டேங்கிறான், அவன் அலுவலகமும் தெரியல, எங்க வர்றான்னு தெரியல. அவன் சொல்றான், அவரு சீமான் பயிற்சி எடுப்பாரு. ஓஹோ, சீமான் பயிற்சி எடுப்பார், அதுதான் அரசியல் பயிற்சி எடுக்கிறாராம், நக்கல்.
என்ன பயிற்சி?
அப்ப இது போன்ற அந்த சல்லி பேர்கள்லாம் வந்து இந்த குமார் ஒத்தனிக்கான் நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்காங்க. எலெக்ஷன் கிட்ட வர்ற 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 இந்த வாடகை வாய்கள்லாம் வந்து அதிகமாக கதார்த்த நம்ம பார்க்குறோம். எலெக்ஷன் கிட்ட நெருங்க நெருங்க தங்கச்சி வாடகை வாய்கள்ல அதுக்கெல்லாம் பயங்கரமா சீமானை பேச தேவை உங்களுக்கு எங்க இருக்கு?
சீமான் ஆண்ட காலத்தில் எதை கொள்ளையடித்தாரா, கொலை செய்தாரா, மண்ணில் வித்தாரா, மலையில் வித்தாரா, என்ன குற்றம் செய்தார்? ஏன் சீமான் சீமான் என்ன தவறு செய்தார் என்றால் தமிழராய் பிறந்ததே தவறு, அவ்வளவுதான்.
ஒரு பெண்ணை ஏமாற்றி இருக்காரு.
என்ன அதால தான் விட மாட்டேங்கிறான். இப்ப இத்தனை பேர் வந்து ஏன் போரிடுறான்? இப்ப ஒரு சீமானை எதிர்க்க முப்பது கட்சி, முப்பது கட்சி, ஒரு சீமான் எதிர்ப்பதற்கு முப்பது கட்சி. ஏன் வரான்? எல்லாம் வாடகை வாய்கள். அப்ப அந்த பணத்தையும் காசையும் பிடுங்கிறதுக்கு ஆளுகின்ற திமுக கிட்ட
இல்ல, இப்போ தமிழகத்துல ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்சிகள் மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கு. ஒரு என்ன ஒரு நாலு ஒரு ஆறு ஏழு கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. முப்பது கட்சி எங்க இருந்து வந்து எதிர்க்கு?
பேசுறான்ல, ஒண்ணுமே இல்லை. என்ன ஆந்த படமா என்னமோ ஒண்ணு போட்டிருக்கேன், ஒரு லெட்டர் பேடு. அவர் ஒரு சங்க தலைவரா நெல்லையில, என்ன எனக்கு நினைவு இல்லையே, இந்த ஜேசிபி எல்லாம் வச்சு சொல்லுவாங்கல்ல, அந்த சங்க தலைவர் அவரு பேசுறார். ஏ சீமான், ஏ அவரு பேசுறாரு. புரியுதா உங்களுக்கு? அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த திமுக போன்ற கட்சிகள் வந்து காசுகளை கொடுத்து பேச வைப்பாங்க. பேசுகிறா என்ன பண்ணுவார் பாப்பா சீமான் அப்படின்ட்டு. நாங்கள் பிரபாகரன் பிள்ளைகள், இப்ப நாங்க ஆயுதம் ஏந்தி போராடிய ஒரு தலைவனுடைய பிள்ளைங்க நாங்க. இப்ப அறிவாயுதம் ஏந்தி நாங்க போய்கிட்டு இருக்கோம். நாம எங்களுக்கு பெரியாருடைய கைத்துறையோட பலமும் தெரியும், என் தலைவனுடைய துவக்கோட பலமும் தெரியும். என்ன தெரியாமல்லாம் நாங்கள் வந்து பேசிட்டு இருக்கல. என்ன ஆகவே இது போல அல்லறை சில்லறை வாடகை வாய்கள் கொஞ்சம் பார்த்து வாசிங்க. கொடுக்குற காசுக்கு கூவுங்க. ஒரு இரநூறுவா கொடுத்தா அதுக்கு மட்டும் வீட்டு போங்க. நீங்க கொடுக்குற காசுக்கு மேல கூணா சத்தியமா சொல்றேன் வாயை உடைச்சிருவோம். என்ன நிறைய பேர் பார்க்குறேன், இல்ல சீமானை ஏன் பேசுற? இப்ப இன்னொருத்தர் கிளம்பியிருக்கார் எங்க அண்ணன்.
யாரு சார்?
உண்மையான தமிழ் தேசிய மாநாட்டை நான் வந்து மே பதினேழு போடும் அண்ணன் தெரியுமா? இதெல்லாம் ஏன், எதுக்கு? இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் திராவிடத்தை ஆதரவிட்டு இப்ப தமிழ் தேசியத்தை ஆதரவு வேண்டிய தேவை எங்க இருக்கு? உங்களுக்கு கொடுக்குற அஜெண்டா. சரி இப்ப போடுங்களேன். சரி நீங்க சொல்லிட்டீங்க தமிழ் தேசியம். இப்ப நான் பேசுவது தமிழ் தேசியம் அல்ல, தமிழர்கள் பேசுவது தமிழ் தேசியம் அல்ல, ஆனால் செந்தமிழ் சீமான் பேசுவது தமிழ் தேசியம் அல்ல, ஒத்துக்கிறேன், ரைட்டு. நீங்கள் பேசுவது உண்மையான தமிழ் தேசியம். சரி,
இல்ல அந்த த அந்த தமிழ் தேசிய மாநாட்டுக்குமே சீமான் அவர்கள் ஆதரவு தான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு அவரே. அதுக்கு தமிழ் தேசியத்துக்கு ஒன்றும் நான் எதிர்ப்புலாம் தெரிவிக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு.
தமிழ் தேசிய மாநாடு யார் வேணாலும் போடலாம். யாரையாவது வீழ்த்துறதுக்கு யார்ட்டையாவது காசு வாங்கிட்டு போகக்கூடாது, இதுதான் முக்கியம். நீங்க மே பதினேழுல போறேன்னு சொல்றீங்க, ஏன் நாளைக்கு போடுங்க? ஏன் தள்ளிட்டு போறீங்க? ஏன்?
சார், இப்போ நீங்களுமே இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து மாநாடு வச்சிருக்கீங்க. உங்களுடைய கட்சி வசதிக்காக அந்த தேதியை வந்து வச்சிருக்கீங்க. அதே போல அவருடைய கட்சி வசதியை பொறுத்து வந்து அவர் அந்த நாள்ல வச்சிருக்கலாம்.
இல்ல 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 மே பதினேழு என்பது உச்சக்கட்ட போரின் அடையாளம்.
அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க ஏதாவது சொல்றீங்க பிரபாகரனை பிடிக்காது எனக்கு, அவரு அவர் காதலிக்காக பதினஞ்சு பேர்த்து கொலை பண்ணா சொன்னேன்.
இப்போ தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திட்டமிட்டு இதை வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க. அப்ப தமிழ் தேசியம் பேசுபவர்களை வந்து அந்த வீரத்தையும் அதை குறைக்கணும். அவங்களுக்கு என்ன சொல்றது, அந்த தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தமிழர்களை ஆள நினைப்ப நினைக்கிற தலைவர்களுக்கு அச்சுறுத்துவது. இங்க யாரும் தமிழ் தேசியம் பேசிடக்கூடாதுன்னு நினைக்கிறது. அப்ப தமிழ் தேசியம் பேசுவதை பொய்யா காட்டுறது, தப்பா காட்டுறது, இது ஒரு அஜெண்டா. என்ன அது மக்களுக்கு தெரியும். எங்க மக்களுக்கு எது சரியானவர்கள், எவர்கள் பதர்கள், என்ன யார் உண்மையான தமிழ் தேசியவாதிகள், யார் பொய் பேசுற தமிழ் தேசியவாதிகள் இந்த மக்களுக்கு தெரியும். அதுல அதுல எந்த குழப்பமும் இல்லை. நீங்க எப்ப வேணாலும் போடுங்க, அதுல மாட்டு கருத்து இல்லை, என்ன போடுங்க. ஆனால் ஏற்கனவே பேசின தமிழ் தேசியவாதிகளை நீங்க தவறா சித்தரிக்கும் போது என்ன, நீங்க என்னமோ சொல்லிட்டீங்க, நாங்க எப்பயும் பேசுறது கிடையாது, நீங்க தான் பேசுறீங்க. ஆர்எஸ்எஸ் கைக்கூலின்றீங்க, என்ன அப்புறம் பிஜேபியின் பிள்ளைன்னு சொல்லிட்டீங்க, பாத்திரிகளா சீமானின்றீங்க. இதெல்லாம் ஏன் பேசுறீங்க?
அதெல்லாம் அவர் பண்றதுனால
சீமான் எதுக்காக நீங்க வந்தீங்க? உங்க நோக்கம் என்ன?
நடக்கிற நிகழ்வுகளை பேசுறாங்க சார்.
உங்க உங்க நோக்கம் என்ன? ஒன்லி ஆறு சீட். அதுக்கு அவர் சொன்னா, முதலாளி சொன்னா எப்படிலாம் பேசுவீங்களா? உங்க இலக்கு என்னங்கய்யா? ஆறு சீட்டுங்கய்யா. அப்ப உங்க முதலாளி சொன்னா என்ன வேணாலும் பேசுவீங்களா? கொஞ்சம் பாரு, நீங்க ஒரு வார்த்தை விட்டீங்க, ராசராச சோழன் தமிழனா விட்டீங்க, நாடே காத்தி விட்டான். நான் சொல்லலை. என்ன நம்ம மேல அண்ணன் மேல ஒரு பெரிய ஒரு மரியாதை உண்டு. நான் எந்த தலைவரையுமே வந்து அண்ணன்னு சொல்லி அழைக்கிறது இல்லை, அவரை மட்டும் தான் நான் அழைப்பேன். ஏன்னா என்னுடைய மண்ணின் பூர்வகுடியா இருக்கிற ஒருத்தர் வந்து அவர் தன் சார்ந்த மக்களுக்கு ஒரு விடுதலைக்காக போராடுற ஒரு ஒரு மாமனிதர். அதில் மாற்று கருத்து இல்லை. எப்ப வந்து நாம் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்லும் போது, நீ உனக்காக பேசாமல், உன் குரலாய் பேசாமல், உன் மக்களின் குரலாய் பேசாமல் யாருக்காகவோ நீ பேசும்போதுதான் உன் மீது கோபம் வருகிறது. உங்களுக்கு எங்கள் மீது என்ன வன்மம் சொல்லுங்க பார்ப்போம். என்ன வன்மம் என்றால், இந்த அதிகாரத்தை நாம் தமிழ் அடைந்து விட்டால் இந்த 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 வடுக வஞ்சர்கள் இங்க வாழ முடியாது. இந்த அச்சத்தை நாம் தமிழ் ஏற்படுத்துங்கிறத நீங்க புரிஞ்சு வச்சிருக்கீங்க. அப்ப சராசரியாக அறுபது ஆண்டு காலமாக இந்த மண்ணையும் மக்களையும் ஆளுகின்ற திராவிடத்தை ஒழிச்சிடும் நாம் தமிழர் கட்சி. அதுல உறுதியா இருக்காங்க. அது அதை விடாம முட்டு கொடுக்குற அஜெண்டா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை நீ செஞ்சுட்டு இருக்கீங்க. தெளிவா எங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஏன்னா அது காலம் பதில் சொல்லும். நமக்கு மேல எல்லாமே மக்கள் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க. தங்கச்சி முன்ன மாதிரி கிடையாது. மக்கள்லாம் எல்லா பிள்ளைகளும் படிச்ச பண்பாளர்கள்லாம் கையில செல்போன் வச்சிருக்காங்க. எல்லா செய்திகளையும் அப்பக்கப்ப பார்த்துக்கிறாங்க. நாம் எதையுமே பொய் சொல்லி தப்பிச்சு போக முடியாது இந்த காலத்துல. எது உண்மையோ அதை உறக்க சொல்றோம். மக்களுக்கு தெரியும். நாங்கள் திரும்ப திரும்ப நான் வலியுறுத்துறேன், வருகின்ற இருபத்தாறுல எங்க ஆட்டம் திரும்பவும் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன். சிவனாட்டம் பார்த்துருப்பீங்க, ஆனால் சீமாட்டம் பார்த்துருக்க மாட்டீங்க. வேற மாதிரி ஆடுவோம். என்ன
உங்களோட ம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க, அதற்கு நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.